வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பங்குனி மாதத்தின் பதினாறாம் நாள் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கு பிறகு இந்த மாதத்தின் பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. இந்த நாள்ல வாராகி வழிபாடு செய்யும் முறை பற்றி நமது சேனலை ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். தவறாம கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமான வாராகி தேவியை இல்லம்தோறும் தினம்தோறும் வழிபாடு செய்யுங்க. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவளக்கலை பயிற்சி ஆரம்பிச்சிருக்கோம். இருபத்தி ஒரு நாட்கள் பயிற்சிக்கு ரூபாய் முன்னூறு மட்டும் கட்டணமாக வசூலிக்கப்படுது. இந்த பயிற்சியை பற்றி விவரம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்றைய நாளில் பஞ்சமி நாளில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம், கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வோம், கோவில்ல அபிஷேக ஆராதனைகள்ல கலந்துக்குவோம். வீட்டுல ஒரு சிலர் தேங்காய் தீபம் போடுவோம், ஒரு சிலர் கோயில்ல தேங்காய் தீபம் போடுவோம். ஐந்து அகல் விளக்குகள் அல்லது ஐந்து முக விளக்குகள்ல ஐந்து திரி போட்டுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழிபாட்டு முறையை கடைபிடிப்போம். பொதுவா எல்லாரும் கடைபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு தீபம், ரெண்டு மந்திரம். இது எல்லாருமே கண்டிப்பா இன்னைக்கு செய்வோம். விளக்கேத்தி கண்டிப்பா மந்திரம் சொல்லுவோம். அப்படி நீங்க இன்னைக்கு விளக்கேத்தி மந்திரம் சொல்லும் போது இந்த மந்திரத்தை இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ள எப்பனாலும் சரிங்க, இந்த மந்திரத்தை ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா, இந்த மந்திரத்தை உங்களால எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ மனதார வாராகி தாயை நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மாற்றத்தை நிச்சயமாக உங்கள் இல்லம் தேடி கொண்டு வருவார் வாராகி. வாராகி தேவியின் தரிசனம் வழிபாடு செய்யற எல்லாருக்கும் தெரியும். நிச்சயம் காட்சி தரக்கூடிய தெய்வமாக இருப்பவர் வாராகி. தவறாம இந்த மந்திரத்தை சொல்லி தீபத்தை உற்று பாருங்க. வாராகி தேவியின் தரிசனம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.